Welcome to satheeshkgs_creations channel. இப்போ நம்ம வந்து ஒரு எக் இன்குபேட்டர் எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம்னு பார்க்கலாம். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு டெமோ செட்டப் தான். இப்போ இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒரு பிவிசி கண்டெய்னர் இல்லைன்னா ஒரு உடன் பாக்ஸில் வந்து எப்படி பீப்பா செய்யுதுன்னு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் பிசிபி போர்டு. அந்த பிசிபி போர்டுலேயே வந்து ஒரு டெம்பரேச்சர் சென்சார் வந்து அட்டாச் ஆகிருக்கும். தென் ஒரு DC cooling fan, 12 volt DC cooling fan. எதுக்காகனா நம்ம இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் போர்டு வந்து 12 வோல்ட்டில் தான் வந்து ஆப்ரேட் ஆகுது. டிசி கூலிங் ஃபேனுன்னு வந்து நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. தென் ஒரு incandescent lamp and light holder. அடுத்து வந்து இப்போ இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஸ்க்ரூ வச்சு அந்த உடனில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வழியில் வாட்டமாக இதுவாக இருக்கோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இப்போ நம்ம இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலரில் வந்து மொத்தம் கனெக்டர் நாலு பின்னு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து +12 வோல்ட் அண்டு கிரவுண்டுன்னு இருக்கும். அண்டு K0 K1 அப்படின்னு 4 கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். +12 வோல்ட் அண்டு கிரவுண்டில் வந்து இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலருக்கு வந்து நீங்கள் வந்து பவர் சப்ளைக்கு வந்து ஒரு சார்ஜர் ஒயர் ஒன்று வாங்கணும். இந்த சார்ஜர் ஒயர் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் ஷாப்பில் கேட்டால் கொடுப்பாங்க. 12 வோல்ட்டு பவர் சப்ளை சார்ஜர்னு கேட்டால் கொடுப்பாங்க. 12 வோல்ட்டு தான் இப்போ இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலருக்கு நம்ம கொடுக்கணும். ப்ளஸ் அஸ் வெல் அஸ் இந்த ஃபேனும் வந்து 12 வோல்ட்டில் தான் வந்து ஆப்ரேட் ஆக போகுது. ஸோ ஃபேனும் அண்டு சார்ஜரோட இன்கமிங் கேபிளும் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி இந்த பிசிபி போர்டில் வந்து +12 வோல்ட் அண்டு கிரவுண்டில் வந்து கனெக்ஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்கேண்டசன் லேம்ப்லேருந்து வர ஒரு ஒயர் வந்து கனெக்டர் கொடுத்தாலும் ஓகே, கனெக்டர் கொடுக்கலனாலும் நீங்கள் ஜஸ்ட்டு K1 or K0 எதில் வேணாலும் கொடுக்கலாம். அதில் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு லேம்ப்லேருந்து இன்னொரு ஒயர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ப்ளக் டாப்புக்கு போயிடணும். ப்ளக் டாப்லேருந்து வர இன்னொரு ஒயர் வந்து K1க்கு வரணும். இப்போ வந்து இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை ஆன் பண்ணும்போது வந்து இப்போது அந்த அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் வந்து உள்ளே வந்து 35.9 இருக்குது. இப்போ இந்த கண்ட்ரோலரில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா 3 பட்டன் இருக்கும். ஃபஸ்ட்டு செட்டு, ரெண்டாவது பட்டன் ப்ளஸ்ஸு, மூணாவது பட்டன் மைனஸ்ஸு. இப்போ இந்த செட் பட்டனை வந்து 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டெம்பரேச்சர் பிளிங்க் ஆகும். அந்த பிளிங்க் ஆகிறத வந்து நீங்கள் அப் டவுன் பண்ணும்போது டெம்பரேச்சரை வந்து நீங்கள் வேரி பண்ணிக்கலாம்.
இதுதான் வந்து நீங்கள் செட் பண்ணுற டெம்பரேச்சரோட செட்டிங்கு. தென் இந்த செட் பாயிண்ட்டை வந்து அகெயின் ஒரு குறிப்பிட்ட செகண்டை ப்ரெஸ் பண்ணும்போது அது வந்து செட்டிங் மோடுக்கு போகும். ஒரு 5 செகண்ட் கிட்ட ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து செட்டிங் மோடுக்கு போகும். P0ன்னு வரும். P0வில் வந்து ஒரு ரெண்டு செட்டிங் இருக்கும். ஹெச் அண்டு கூலிங்னு ரெண்டு செட்டிங் இருக்கும். கூலிங்னா வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படி ஒர்க் ஆகுதோ அந்த மெத்தடு. தென் ஹீட்டிங் ஹெச்ன்னு ஒன்று இருக்கும். ஹெச்னா வந்து ஹீட்டிங். இப்போ நீங்கள் பாருங்கள், P0வில் உள்ளே போனோடனே நான் ஏற்கனவே கூலிங்னு இருந்ததை வந்து ஹெச்ன்னு மாற்றிருக்கேன். கூலிங் கொடுத்தீங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டர் எப்படி ஒர்க் பண்ணுமோ அது மாதிரி கொடுக்குறது. ஹீட்டிங்னா நம்ம ஒரு ஹீட்டரை வந்து ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம இந்த இடத்துல ஹீட்டருக்கு பதிலாக வந்து இன்கேண்டசன்ட் லேம்ப், அதாவது குண்டு பல்பு தான் கொடுத்துருக்கோம். அடுத்து P1ல் வந்து நீங்கள் இப்போ நான் இதில் வந்து 2 கொடுத்துருக்கேன். அதாவது செட் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ வேரியேஷனில் வந்து ஆன் ஆகணும். இப்போ நான் ஒரு 40 செட் பாயிண்ட் கொடுக்குறேன்னா 2 கொடுத்துருக்கேன்னா 38ல் வந்து ஆன் ஆகும். 38 கம்மியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணும். 38ல் வந்து ஆன் ஆகும். அதே மாதிரி நீங்கள் செட் பாயிண்ட் எவ்வளோ செட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது ஆன் ஆகும். அடுத்து இப்போ இந்த இது நம்ம இதை வந்து இப்போ இது ட்ரையல் பண்ணியிருக்கிறதுனால இதை ஜஸ்ட்டு எக்கெல்லாம் வச்சு இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றதை நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.